ஒரு beautiful soul. Let's welcome Bala.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் மாதிரியே இல்லை, ஏதோ கல்கி படம் பிவிஆரில் பார்க்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாருமே அவ்வளோ ஜாலியாக உட்காந்து பார்க்குறீங்க. Thank you. இந்த ஏவிலாம் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி madam. Thank you so much madam. Thanks a lot. ரொம்ப நன்றி. எப்பயுமே அதுவும் லா காலேஜ், லா காலேஜ்னாலே எப்பயுமே கேஸோடு இருப்பீங்க. ஆனால் நான் ராகேஷோட இருக்கேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது கேட்கும்போது. ஏன்னா ராகேஷை பற்றி சொல்லணும்னா ராகேஷ் ஒரு நல்ல மனிதர், நிறைய பேசலாம். அதை தாண்டி மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு எனக்கு மூணு நாள் முன்னாடி தான் தெரியும். அப்படியே வரும்போது எய்த்து வீடு கல்யாணம் அட்டன் பண்ணுற மாதிரி வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடுவேன்னு சொன்னாங்க. ஸோ இது எய்த்து வீடு கல்யாணம் மாதிரிலாம் இல்லை, ஏதோ வந்து திருவிழா மாதிரி நடக்குது இந்த காலேஜ் ஃபங்க்ஷன். ரொம்ப நன்றி கூப்பிட்டதுக்கு. Thank you so much, love you. ஏன்னா ஏன்னா காலேஜ்னாலே பசங்களோட மெயின் ஜாப் என்ன தெரியல, காலையில் ஒரு பொண்ணை மீட் பண்ணோம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட இன்ஸ்டா ஐடி கண்டுபிடிச்சி சேட் பண்ணோம், நைட் அந்த பொண்ணை அந்த பையனை பிளாக் பண்ணோம். ஸோ இது மட்டும் தான் ரெகுலராக நடக்கிறது. உங்க எல்லாருக்கும் கேஜிஎஃப் ஸ்டைல நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு பொண்ணு உங்களை பிளாக் பண்ணால் நீங்கள் கேங்ஸ்டர், இருக்கிற ஒவ்வொரு பொண்ணு உங்களை பிளாக் பண்ணால் நீங்கள் தான் மான்ஸ்டர். ஸோ ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக பிரதர் வந்ததுலேருந்து ஏதோ இது போட்டு தார்ப்பா போட்டு உட்கார வச்சிருக்காங்க, அது என்னது இது?
அவங்க வந்து ஜட்ஜஸ், ஃபேஷன் ஷோ.
ஓ சூப்பர் சூப்பர். வந்ததுலேருந்து இந்த பெட்ரோல் பங்க்ல zero பார்க்குற மாதிரியே பார்த்துட்டு பார்த்தேன்.
Check check check.
ஸோ அதை தாண்டி இது இதெல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது இது லா காலேஜ் மாதிரியே இல்லை, ஏதோ அம்பானி வீட்டு ஹல்தி ஃபங்க்ஷன் மாதிரி பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. பயங்கரமாக ஆடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருக்குது, செமையாக இருக்குது. Thank you, உன்னை கூப்பிட்டது ரொம்ப நன்றி.
Super, thank you so much for coming. அவங்க சொன்ன மாதிரி டக்குன்னு வந்துட்டீங்க எங்களுக்காக. பட் நீங்க மட்டும் போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய டாஸ்க்லாம் வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி I'd like to
இன்னொருத்தர் இல்ல, இன்னொருத்தர்
நான் கூப்பிடுறேன் அவரை அடுத்து.
நீங்க நான் தான் கூப்பிடுவேன்.
இப்படி வருவார்ல, பாலா அப்படி வையேன், இப்படிதான் வருவார் இவரு தியேட்டருக்குள்ள இருந்து.
ஆக்சுவலாக அடுத்து ஒருத்தர் தான்
ஒன்ஸ் மோர் இதான் அவரே வராரு பாரு.
ஒன்ஸ் மோர் நாயகன் அவர்களை மேடை கிடைக்கிறோம். ஒரு பெரிய கையில் let's welcome Vishnu அவர்களை பெரிய கையில் கூப்பிடலாம்.
ஸோ
ரீ ரிலீஸ்லாம் என்ஜாய் பண்றீங்களா? கீழே உட்காரும் போது பாலா நான் ரிக்வெஸ்ட் கேட்டாங்க, அடுத்து பொல்லாதவன் கண்டிப்பா ரீ ரிலீஸ் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி. இப்ப தோனி சார் பர்த்டேக்கு வந்து M S Dhoni untold story plan பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து கண்டிப்பா பாலானாக்காக வந்து பொல்லாதவன், மங்காத்தா, செவன்ஸ் ரெயின்போ காலனி, சில்லுன்னு ஒரு காதல் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. பாலானாவோட ஸ்டேஜ்ல இருக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அவங்க சும்மா ஒரு ஆளை சிரிக்க வைக்கிறது கலக்க போறாரு, நிறைய இதெல்லாம் பண்ணிட்டாங்க. ஒருத்தங்க அழுதுட்டு இருக்கும் போது அவங்களை சிரிக்க வைக்கிறது பெரிய விஷயம். எத்தனை பேர் அழுகையை தொடச்சு பாலானா சிரிக்க வச்சிருக்காங்க. பாலானாக்கு ரீசெண்டா ஒரு அவார்டு ஒன்று வந்துச்சு, கேப்டன் விஜயகாந்த் சார் நேம்ல ஒரு அவார்டு வந்துச்சு. கண்டிப்பா மோஸ்ட் டிசர்விங் அந்த அவார்டுக்கு பாலானா மட்டும்தான்.
Thank you. இங்கே வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. உங்க நாலு அஸ்ராஸ், சக்ராஸ், வஜ்ராஸ், த்ரிஷுலாஸ்.
ஐயா எப்படியா
காலையில இருந்து கூட சொல்லுங்க.
இல்லை இல்லை நான் ரகசியமாக கேட்டேன், யார் லீடிங் எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன். பட் மற்ற காலேஜ்லாம் ஒரு டான்ஸ் ஈவெண்ட், மியூசிக் ஈவெண்ட்னா ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இங்கே தான் bridal makeup, banner painting, short film எல்லாத்துக்கும் உயிரை கொடுத்து பண்ணுறீங்க. ஸோ உங்கள் எல்லா கேப்டன் எல்லாருக்குமே
சார் ஒரு டவுட் சார், நீங்க இந்த காலேஜா சார்? காலையிலேருந்து அந்த பேரை மனப்பாடம் பண்றதுக்கு நான் பண்ண கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக என்ன சொல்றீங்க? நீங்க நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து லயோலால விஸ்காம் இப்போ தான் முடிச்சேன், ஒரு ஒன் இயர் பேக்.
இப்பதான் முடிச்சீங்களா?
அப்படியெல்லாம் கேட்க கூடாது ராக்கி பாய். ஆனா நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே ஒரு டாஸ்க் வச்சிருக்கேன்.
ஆ என்ன என்ன டாஸ்க்?
நாலு ஜோக் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நாங்க ஹாப்பியா போயிடுவோம்.
இல்லை நீங்க சொல்லுங்க, நான் என்ஜாய் பண்றேன். நீங்க சம பெரிய ஆர்டிஸ்ட், அவங்கள பத்தி தெரியாது, சாதாரண ஆர்டிஸ்டே கிடையாது அவங்க. அதாவது எல்லாருமே எவ்வளோ நேரம் ஈவெண்ட்னு கேட்பாங்க, இவங்க கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபா வாங்கிட்டு ஈவெண்ட் வர ஆளு.
போறேங்க.
இவங்களை பத்தி நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இந்த நான் உங்கள்ட்ட கேட்குறேன், நிறைய celebrity interview பண்றீங்க, பார்த்துருக்கிறேன் சமீபத்தில். உங்களுக்கு பிடிச்ச செலிபிரிட்டி இன்டர்வியூனா எது?
நான் இன்னும் உங்களை இன்டர்வியூ பண்ணலங்க, அதான் இருந்திருக்கும்.
ஆ நல்லா நான் நான் எதுவுமே சொல்ல, நல்லா இருக்கு வாலா.
தேங்க்யூங்க. சொல்லுங்க ராகேஷ், நீங்க தான் சொல்றீங்களா? Thank you. அதாவது பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. ஏன்னா நான் இப்போ தான் கேட்டுட்டு இருந்தேன் பொல்லாதவன் படம் போடுங்கன்னு. சரி, நான் ரொம்ப நன்றி போட்டதுக்கு, thank you so much. Saveetha காலேஜை பற்றி சொல்லி ஆகணும், இந்த லா டிபார்ட்மெண்ட்டு, ஆனால் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு பாட்டு மட்டும் சொல்கிறேன். ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி இன்டர்வியூ கொடுத்துருந்தேன், இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு ஒரு அஞ்சாறு மெடிக்கல்லேருந்து ஒரு பசங்க ஃபோன் பண்ணி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் கட்டினா நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து சர்வீஸ் பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து வார்த்தைகள் வேறு என்னன்னு தெரியல. அவ்வளோதான். சவிதா, எங்கள் அக்கா பொண்ணு கவிதாவும் சவிதாவும் எனக்கு ஒன்று தான். ஸோ ஒன்றுக்குள்ள ஒன்றாயிட்டீங்க. Thank you so much. Love you, love you, love you. இப்படி அற்புதமான விழா கூட்டத்துக்கு thank you so மச்ங்க. Love set ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாது. எனக்கெல்லாம் நான்லாம் வந்து லவ் ஃபெயிலியரான காய். எத்தனை பேர் லவ் ஃபெயிலியரான பசங்க இருக்கீங்க இங்கே? உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு தத்துவம் சொல்றேன், லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும், அதே அவங்களோட சேர்ந்து வாழ்ந்தா வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டமா இருக்கும். ஸோ ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. இதை மட்டும் மைண்ட்ல எடுத்துங்க.